நிச்சயமா. அதுக்கு முன்னால நம்ம ஐயா சொன்ன மாதிரி Dinamalar செய்து வரக்கூடிய அந்த எஜுகேஷன் கவுன்சிலிங்லாம் நான் மிகவும் வியந்து வியந்து பாராட்டுவது உண்டு. ஆனால் உண்மையிலேயே Dinamalar is doing extraordinary good job. சரிங்களா? நான் வந்து ஏதோ நெட்ல இருக்கு அப்படின்னா நெட்ல இருக்கு மட்டுமே சொல்லலை, இது மாதிரி எல்லாம் கூட சேர்ந்து சொல்றேன். இப்போ Dinamalar தொடர்ந்து இது செய்து கொண்டே வருகிறது. அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்குது. சரிங்களா? Dinamalar இருந்து கிடைக்கக்கூடியது ரொம்ப தரமான, ஐயா சொன்ன தரமான நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க Dinamalarல. இதெல்லாம் நமக்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அது அவங்களுக்கு தேவைப்படும். அடுத்தது இந்த கல்வி முறையில எதுவும் வளர்ச்சி இருக்கிறதா அப்படின்னா, திரும்பவும் என்னை பொறுத்தவரை கொஞ்சம் ஒரு பெசிமிஸ்டிக் வியூ தான் நான் எடுப்பேன். ஏன்னா நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா பார்க்குறேன், வெளிநாடுகள்ல என்ன நடக்குது அப்படின்லாம் பார்க்குறேன். தொடர்ந்து வருகிற போது திரும்பவும் சொல்றேன், நம்ம கல்வி முறையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா, வர வர எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் 10 கேள்வி கொடுத்து 10 பதில் எழுத சொல்லி, இது எழுதி உனக்கு மார்க்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு மார்க் மட்டுமே பேஸ் பண்ணி தரக்கூடிய கல்வியைத்தான் பல பள்ளிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. பல பள்ளிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல there are certain schools which really stand out. அதுல ஒண்ணு நம்ம ஐயா சொன்ன மாதிரி கேவி. கேவி வர ஸ்டூடெண்ட்ஸாக கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஆக்சுவலா அவங்க வந்து எல்லா ஒரு பாடத்தை முழுமா படிச்சுட்டு காம்ப்ரிஹெண்ட் பண்ணிட்டு அப்புறம் வெளியே வர்றாங்க. ஆனா பல பள்ளிகள் அப்படி இல்லை. அந்த தேர்வுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னதாக ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு 10ல இருந்து 20 கேள்விகள் எழுதி கொடுத்து அதுல பதில் எழுத வச்சு அவங்க கரெக்டா எழுதுறாங்களா பார்த்துட்டு அதே கேள்வி அப்படியே அங்க வருது, அதே பதில் எழுதுறாரு, 95 மார்க் வாங்கிட்டு வெளியே வர்றாங்க. இது சரியான கல்வி முறை இல்லை. சரிங்களா? மதிப்பெண் வேண்டும், ஆனால் அந்த மதிப்பெண் அவர்கள் எப்படி பெறுகிறார்கள்? 95% வாங்கினவர்கள் வந்து அந்த பாடத்துல 95% அவர் தெரியும் நினைக்கிறீங்களா? யாரை வேணா போய் கேட்டு பாருங்க. ஒரு 98 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறார் ஒரு பாடத்துல, அவருக்கு அந்த பாடத்துல 98% அவருக்கு தெரியும் நினைக்கிறீங்களா? நீங்க நம்புறீங்களா? இல்ல. அவருக்கு வந்திருக்க கேள்வி மட்டுமா அவங்க ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, அந்த கேள்விக்கு மட்டும் அவர் பதில் எழுதியிருக்காரு. அந்த கேள்விக்கான பதிலை 98% சரியாக எழுதியிருக்கிறார்கள் மட்டும்தான் என்னோட அர்த்தம் புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து, அந்த பாடத்துல அவர் பெரிய விற்பனரா வந்திருக்காரு அப்படின்னா நம்ம கல்வி முறை அப்படி கொண்டு வரவில்லை.
ஆ.
ஆனால் கேவில அப்படி இல்லை. இப்ப போயிட்டு வந்தேன், ஆவடி கேவிக்கு போன வாரம் போயிட்டு வந்தேன், நான் ஸ்டூடெண்ட்ஸை பேசிட்டு வந்தேன். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு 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 காம்ப்ரிஹென்சிவா எல்லாருக்கும் எல்லாரும் தெரியணும், அந்த பாடம் என்ன சொல்கிறது, அந்த பாடத்துல என்ன புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றதே இல்லை. இன்ஃபேக்ட் அந்த பாடத்தையும் தாண்டி போகணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம் நம்ம. ஆனா அப்படி இல்லை, பாடத்தையே முழுமையா கொடுக்காம பாடத்தையும் சுருக்கி வெறும் கேள்வி பதிலாக்கி அதை ஒரு குறிப்பிட்ட கேள்வி குறிப்பிட்ட பதிலே நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வர்றது இல்லையா? அதை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லைங்கிறேன் நான்.